தம்பராசபுரம் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை உழவனூர் மாணவர்களுக்கு பின்லாந்தைச் சேர்ந்த ஜேபி அண்ணா அவர்கள் வழங்கி வைத்த 5 பாதணிகள் மற்றும் புத்தகப்பை என்பனவும், சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த தியா அம்மு அவர்கள் வழங்கி வைத்த 5 புத்தகப்பை மற்றும் காலணி என்பன வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த உதவி திட்டத்தை வழங்கி அந்த மாணவர்கள் கற்றல் நடவடிக்கையில் மேம்பட உதவிய உங்கள் இருவருக்கும் எம் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஒருங்கிணைப்பில் ஈடுபட்ட நண்பன் செந்திபன் அவர்களுக்கும் ஆசிரியர்மாருக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம்.
பாடசாலை முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள், மாணவர் பெற்றோர்கள், வருகை தந்திருக்கும் பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர் உறுப்பினர்கள் மற்றும் பாடசாலைக்கு வருகை தந்திருக்கும் ஆசிரியர் ஆலோசகர்கள், பாடசாலை சமூகம் சார்ந்த நலன் விரும்பிகள், உங்கள் அத்தனை பேருக்கும் எனது இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது சிறு குறிப்பு, எனது நண்பன் மைந்தன் தயாளன் ஜெகன் நமது பாடசாலைக்கு உழவனூர் தம்பிராசபுரம் பாடசாலைக்கு பிள்ளைகளுக்காக 10 பாதணிகளும் 10 புத்தக பேக்கும் அன்பளிப்பாக தந்துள்ளார். அவருக்கு அன்பளிப்பு வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கு பாடசாலை சமூகம் சார்பாக எமது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த டிக்டாக் நிறுவனராக இயங்கி வருகின்ற எதிரி.com இணையதளத்தை வைத்திருப்பவரும் வன்னிமைந்தன் தயாளன் என்பவர் கூடாக இந்த உதவி நாடு பூராகவும் நடைபெற்று வருகின்றது. அவர் மேலும் எமது பாடசாலைக்கு தொடர்ந்து இந்த உதவிகளை செய்து தர வேண்டும் என்றும், அவரால் நாங்கள் அதிகமாக ஓரளவு தேவையுடைய மாணவர்கள் பயன்பெற்று சிறப்படைவார்கள் என்பதில் எமக்கு சமூகம் சார்பில் எல்லோருக்கும் மகிழ்ச்சி. அந்த வகையில் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது சிறிய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.